பிரான்ஸில் இருக்கிற அனைத்து தமிழ் மக்களுக்கும் ஒரு அறிவித்தல். எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி பிரான்ஸ் ரூ கான்ஸ்டான்டின் பாரிஸ் நகரில் அஹ், பார்- பிரெஞ்சு பாராளுமன்றத்துக்கு அருகில் மூன்று மணிக்கு செம்மணி மற்றும் கருப்பு ஜூலை அனைத்து தமிழ் மக்களும் இணைந்து ஒரு குரல் மூலமாக இங்கே பிரெஞ்சு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் பிரெஞ்சு மினிஸ்ட்ரி அவர்களுக்கும் செம்மணியில் படுகொலை செய்யப்பட்ட பொதுமக்களுக்காக நாங்கள் நினைவு கூர்ந்து அவருக்காக நீதி கேட்டு நாங்கள் எல்லோரும் ஒரு நாள் ஒன்றிணைந்து அவர்களது நீதிக்காக ஒன் ஒற்றுமையாக தமிழ் மக்கள் எல்லோரும் சேர்ந்து குரல் கொடுத்து நீதி கேட்போம். எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மூன்று மணிக்கு ரூ கான்ஸ்டன்டின் ரூ டு யூனிவர்சிட்டி பாரிஸ் நகரிலே இன்வலிட் மெட்ரோ ஆர்ஆர்சி மெட்ரோ எட்டாம் நம்பர் இன்வலிட்ல அந்த அருகில் பிரெஞ்சு பாராளுமன்ற அருகிலும் மற்றும் பிரான்ஸ் மினிஸ்ட்ரி அஃபேர் த எட்ரான்சருக்கு அருகிலும் இந்த நீதிக்கான ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்றை தெரிவித்துக் கொள்கின்றோம்.